வணக்கம். இன்றைய நம்ம சிந்தனை பயணத்துக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான பார்வையை அலச போறோம். ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தெய்வீக திரட்டு நூல்ல இருந்து அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதிக்கான ஒரு சிந்தனை. தலைப்பு வந்து உரைக்கல். இது என்ன சொல்லுதுன்னா, நம்ம வாழ்க்கையில வர்ற சூழ்நிலைகள், அதாவது நல்லதோ கெட்டதோ, அது எப்படி நம்மளோட உண்மையான சுபாவத்தை, நம்ம தரத்தை வெளிக்கொண்டு வருதுங்கிறது பத்தி தான். உம், இது மகாபாரதத்திலிருந்தே எடுத்ததா அவர் சொல்றாங்க. அப்போ அதோட ஆழம் இன்னும் அதிகமா இருக்கும் இல்லையா? நம்ம நோக்கம் இந்த சில வரிகள்ல இருக்கிற ஞானத்தை எடுத்து அது உங்க அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி உதவும்னு பார்க்கறது தான். சரி, ஆரம்பிக்கலாமா? இந்த சிந்தனையோட மையமே இந்த உரைக்கல்ங்கிற உருவகம் தான். இப்ப தங்கம் ஒரிஜினலா இல்லையான்னு அந்த கல்லுல உரசி பார்ப்பாங்க இல்லையா?
ஆமாம் ஆமா.
அது மாதிரியே நம்ம வாழ்க்கையில வர்ற இன்பம் துன்பம் எல்லாமே நம்மளோட உண்மையான மதிப்பு என்ன, நம்மளோட தரம் என்னன்னு காட்டிடுமா. அப்போ நாம யாருங்கிறத நம்ம சூழல் தான் தீர்மானிக்குதுன்னு சொல்லலாமா, இல்ல வெளிப்படுத்துதுன்னு சொல்லலாமா?
சரியா சொன்னீங்க. தீர்மானிக்குதுன்னு சொல்றதை விட வெளிப்படுத்துதுன்னு சொல்றது ரொம்ப பொருத்தம். அந்த உரைகல் உருவகம் வந்து ரொம்ப பவர்ஃபுல். ஆனா இதுல ஒரு சின்ன ஆனா முக்கியமான விஷயம் இருக்கு. நாம பொதுவா என்ன நினைப்போம், கஷ்டம் வரப்போ எப்படி நிக்கிறோங்கிறத வச்சுதான் நம்ம பலம் தெரியும்னு. ஆனா இந்த சிந்தனை என்ன சொல்லுதுன்னா, அது மட்டும் இல்ல, இன்பம் வரப்போ, வெற்றி வரப்போ, நல்ல சூழ்நிலையில நாம எப்படி நடந்துக்கிறோங்கிறதும் நம்ம தரத்தை காட்டும்னு சொல்லுது. அதுதான் இதுல ஒரு
ம் சுவாரஸ்யமான பாயிண்ட்.
ஆமா இல்லையா?
இது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு. பொதுவா துன்பத்துல தாக்கு பிடிக்கிறதா பெருசா பேசுவோம். ஆனா இன்பத்துல தலைகால் புரியாம ஆடாம அதையும் ஒரு நிதானத்தோட அடக்கத்தோட கையாளுறதுங்கிறது அது வேற ஒரு லெவல் மெச்சூரிட்டி இல்லையா?
அதேதான்.
சிலரை பார்த்திருப்போம், ரொம்ப கஷ்டத்துல கூட ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஆனா ஒரு சின்ன வெற்றி வந்தா போதும்,
ஆமா, தலைக்கு ஏறிடும்,
கர்வம் வந்துடும். இன்னும் சிலர் கஷ்டத்துல உடைஞ்சு போயிடுவாங்க. ஆனா நல்ல விஷயங்களை ரொம்ப சாதாரணமா எடுத்துப்பாங்க.
அப்போ இந்த ரெண்டு நிலையிலயும், நல்லதுலயும் சரி கெட்டதுலயும் சரி, அந்த பேலன்ஸை எப்படி மெயின்டைன் பண்றோங்கிறது தான் ஒருத்தரோட முழுமையான கேரக்டரை, அவங்க குவாலிட்டிய காட்டுதுன்னு புரிஞ்சுக்கலாமா?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. குவாலிட்டிங்கிறது இங்க வெறும் ஸ்ட்ரென்த் மட்டும் இல்ல, அது ஒரு பேலன்ஸ், பக்குவம், அடக்கம், நிதானம், இப்படி பல விஷயங்கள் சேர்ந்தது. இந்த ரெண்டு விதமான சூழ்நிலையும் பாருங்க, ஒரு காயினோட ரெண்டு சைட்ஸ் மாதிரி. ஒன்னை மட்டும் வச்சு ஒருத்தரை எடை போட முடியாது. இது நம்மள அடுத்த பாயிண்ட்டுக்கு கூட்டிட்டு போகுது. இந்த உலகம் ஒரு பயிற்சி களம் அப்படிங்கிறது.
ஆமா, அந்த வரியும் இருக்கு. இந்த உலகம் மனிதனுக்கு ஒரு பயிற்சி களம், இதில் நன்மையும் தீமையும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு. லைஃப் ஒரு ஸ்கூலா? ஒரு வகையில அப்படிதான். ஆனா இது வெறும் புக்ஸ் படிக்கிற ஸ்கூல் இல்ல, அனுபவ பாடம் கத்துக்கிற ஒரு பெரிய ஒரு ட்ரைனிங் கிரவுண்ட் மாதிரி. இந்த பயிற்சி களத்துல நமக்கு நல்ல சந்தோஷமான அனுபவங்களும் கிடைக்கும், அதே சமயம் கஷ்டமான சவாலான அனுபவங்களும் வரும். அதாவது நன்மையும் தீமையும் மாறி மாறி வரும்.
இங்க நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, ரெண்டுலேருந்து கத்துக்கணுங்கிறது தான்.
ஓஹோ.
நல்லதை மட்டும் ஏத்துக்கிட்டு கெட்டது வந்தா ஓடி ஒளியறதோ இல்ல அத பத்தி புலம்புறதோ வந்து இந்த பயிற்சி களத்தோட நோக்கத்தை நம்ம சரியா புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். அதுல சொல்ற மாதிரி, நல்லதை மட்டும் ஏற்றுக்கொண்டும் தீமையை கண்டு விலகி ஓடினால் அது ஒருவரின் பக்குவமின்மையை காட்டுகிறது. இது ரொம்ப ஆழமான வரி. ஏன்னா முழுசா வளரணும்னா ரெண்டையும் ஃபேஸ் பண்ணணும், ரெண்டுல இருந்தும் லெசன்ஸ் கத்துக்கணும். எல்லா அனுபவங்களும், அது சந்தோஷமா இருந்தாலும் சரி கஷ்டமா இருந்தாலும் சரி, நம்மள நாமளே பெட்டராக்கி யூஸ் பண்ணணும்னு சொல்லுது.
அப்போ இந்த பயிற்சியில பாஸ் மார்க் வாங்குறதுனா எப்படி? இன்பம் வந்தா ரொம்ப சந்தோஷப்படாம, துன்பம் வந்தா ரொம்ப துவண்டு போகாம இருக்கிறது தானா? அதுக்கு தான் அடுத்த வரி வருதுன்னு நினைக்கிறேன். ஒருவன் இரண்டு நாளும் பாதிக்கப்படாம இருக்கும்போது அவன் தனது உயர்ந்த தரத்தை நிரூபிக்கிறான். இந்த பாதிக்கப்படாமல் இருப்பது இதுதான் கொஞ்சம் குழப்பமா இருக்கே. ஃபீலிங்ஸே இல்லாம ஒரு மாதிரி மரத்து போயிடுறதா, இல்ல இதுக்கு வேற அர்த்தம் இருக்கா?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. பாதிக்கப்படாம இருப்பது, அன்அஃபெக்டட் அப்படிங்கிறது நிச்சயமா உணர்ச்சியே இல்லாம இருக்கிறது இல்ல, இல்ல எது பத்தியும் கவலையே படாம இருக்கிறது இல்ல. அப்படி இருந்தா அது மனுஷ இயல்பே கிடையாது பாருங்க. இதுக்கு பதிலா இது எதை குறிக்குதுன்னா, ஒரு விதமான உள் சமநிலை, இன்னர் ஈக்விலிபிரியம்னு சொல்வோம்ல, இல்ல மன உறுதி, ஃபார்ட்டிடியூட், அத குறிக்குது. அதாவது வெளியில என்ன நடந்தாலும் சரி, அது பெரிய வெற்றியா இருக்கலாம், பெரிய தோல்வியா இருக்கலாம், புகழ்ச்சியா இருக்கலாம், இகழ்ச்சியா இருக்கலாம், நம்மளோட மன அமைதி, நம்ம நிதானம், நம்ம தெளிவான சிந்தனை, இதெல்லாம் மொத்தமா போயிடாம பாத்துக்கிறது.
ஓ, அப்போ புயல்ல மாட்டின கப்பல் மாதிரி நிலைகுலைஞ்சு மூழ்கிடாம அதே நேரம் புயலோட தாக்கத்தை உணர்ந்தாலும் தன் வழியில போக முயற்சி பண்ற மாதிரி, அப்படிதானே? ரொம்ப அருமையான உவமை. கரெக்டு, அதுதான். இன்பம் வரும்போது ஓவரா கர்வம் கொள்ளாம, சரி இதுவும் போகுங்கிற புரிதலோட ஏத்துக்கிறது. அதே மாதிரி துன்பம் வரும்போது உடைஞ்சு போய் ஹோப் இல்லாம செயலற்று போகாம, சரி இதுவும் ஒரு பாடம், இதையும் தாண்டி வரணுங்கிற ஒரு மன உறுதியோட அதை ஃபேஸ் பண்றது. இது ஒருத்தரோட சுய கட்டுப்பாடு, செல்ஃப் கண்ட்ரோல், அப்புறம் மன முதிர்ச்சி, எமோஷனல் மெச்சூரிட்டி, வாழ்க்கையோட உண்மையான நேச்சர் பத்தின ஒரு டீப் அண்டர்ஸ்டாண்டிங், இதெல்லாம் காட்டுது.
இப்போ சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஒரு அலை மாதிரி மேலேயும் கீழேயும் போயிட்டு இருக்கிற மனசுக்கும், கடலோட ஆழம் மாதிரி மேல அலை அடிச்சாலும் உள்ளுக்குள்ள அமைதியா ஸ்டெடியா இருக்கிற மனசுக்கும் உள்ள வித்தியாசம்தான் இது. இந்த நிலையான சமநிலையான மனநிலை தான் இங்க உயர்ந்த தரம், சுப்பீரியர் ஸ்டஃப் அப்படின்னு சொல்றாங்க. இது ஃபீலிங்ஸ அடக்கிறது இல்ல, அத ஹேண்டில் பண்றது.
கேக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா இதை அடையிறது நடைமுறையில ரொம்ப கஷ்டமா தெரியுதே.
ஆமா, முயற்சி தான்.
இந்த பேலன்ஸ் அடைய ட்ரை பண்றதே பெரிய விஷயம்தான். சரி, இந்த உள் சமநிலைய டெஸ்ட் பண்றது மனுஷங்க, சூழ்நிலை மட்டும் இல்ல, இயற்கையும் கூட இந்த சிந்தனை சொல்லுது. இயற்கையும் அதன் ஏற்ற இறக்கங்களும் கூட மனிதனை சோதிக்கும் ஒரு உரைகல் அப்படின்னு வருது.
இது எப்படி இயற்கை எப்படி நம்மள சோதிக்குது?
இது அந்த உலகமும் ஒரு பயிற்சி களம்ங்கிற ஐடியாவோட இன்னொரு டைமென்ஷன். இயற்கைன்னா வெறும் பூ, மலை, கடல், அழகு மட்டும் இல்ல பாருங்க. அது ரொம்ப பவர்ஃபுல். சில சமயம் அதோட போக்க கணிக்கவே முடியாது.
ஆமா.
இப்போ பெருமழை, வெள்ளம், புயல், பூகம்பம், வறட்சி இதெல்லாம் இயற்கையோட ஒரு முகம். இன்னொரு பக்கம் ரொம்ப கடுமையான வெயில், தாங்க முடியாத குளிர், இந்த மாதிரி சீசனல் மாற்றங்கள். இது எல்லாமே நம்ம பொறுமைய, நம்ம சகிப்புத்தன்மைய, என்டியூரன்ஸ், நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற மன உறுதிய, மென்டல் ஸ்ட்ரென்த், அப்புறம் நம்ம ஃபிளெக்சிபிலிட்டி, ரெசிலியன்ஸ், இதெல்லாம் டெஸ்ட் பண்ணுது.
ஓஹோ.
ஒரு திடீர்னு வர்ற உடம்பு சரியில்லாம போறது, இல்ல ஒரு எதிர்பாராத விபத்து கூட இந்த வகையில ஒரு சோதனை தான் வச்சுக்கலாம். இந்த எல்லா விதமான நேச்சுரல் லைஃப் சுச்சுவேஷன்ஸ்லயும், அதாவது நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத விஷயங்கள் நடக்கும்போதும், தன்னோட நிதானத்தையும் நம்பிக்கையும் செயல்படுற திறனையும் யார் இழக்காம இருக்காங்களோ அவங்க தான் தன்னை நல்லா ட்ரெயின் பண்ணிக்கிட்டவங்க, உண்மையான இன்னர் ஸ்டாமினா இருக்கிறவங்க. இது வெறும் பிசிக்கல் ஸ்டாமினாவை மட்டும் சொல்லல, முக்கியமா மென்டல் ஃபார்ட்டிடியூட், மனோபலம்.
சரி சரி.
எல்லா சுச்சுவேஷன்லயும் மனுஷனால வர்ற நல்லது கெட்டதா இருந்தாலும் சரி, இயற்கையால வர்ற சவாலா இருந்தாலும் சரி, பேலன்ஸ் தவறாம ஸ்டெடியா நிக்கிற திறன் தான் உண்மையான பலம் அல்லது தரம். இத நம்மள நாமே கேட்க வேண்டிய கேள்வி எழுப்புது பாருங்க. எதிர்பாராத மாற்றங்கள் வரும்போது நாம எப்படி ரியாக்ட் பண்றோம், எவ்வளவு சீக்கிரம் அதுல இருந்து மீண்டு வர்றோம்?
உண்மைதான். இயற்கை பேரிடர் நேரத்துல கூட சிலர் ரொம்ப நிதானமா செயல்படுவாங்க, சிலர் அப்படியே உடைஞ்சு போயிடுவாங்க. அது அவங்கவங்க மனோபலத்தை பொறுத்தது. இப்போ இந்த சிந்தனையோட சோர்ஸை பத்தி பேசுவோமே. இது மகாபாரதத்திலிருந்து எடுத்து தான் சொல்றாங்க. மகாபாரதனாலே தர்மம், அதர்மம், கடமை, உறவுகள், பெரிய போர், சிக்கலான மனுஷங்கன்னு நிறைய விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இந்த உரைகல் கான்செப்ட் மகாபாரதத்தோட எப்படி பொருந்தது?
ரொம்ப ஆழமா பொருந்தது. மகாபாரதத்தையே ஒரு பெரிய உரைகல் டெஸ்டிங் கிரவுண்டா பார்க்கலாம். அதுல வர்ற ஒவ்வொரு முக்கியமான கேரக்டருமே தொடர்ந்து பயங்கரமான சோதனைகளுக்கு உள்ளாகுறாங்க.
ஆமா.
அந்த சோதனைகள் தான் அவங்களோட உண்மையான நேச்சரை, அவங்களோட கொள்கை பிடிப்ப, அவங்களோட தர்ம சிந்தனைய வெளிக்கொண்டு வருது. உதாரணத்துக்கு பாண்டவர்களை எடுத்துக்கோங்க. அவங்க படாத கஷ்டமே இல்ல. ராஜ்யத்தை இழந்தாங்க, சூதாட்டத்துல தோத்து அடிமையானாங்க, திரௌபதிக்கு அவமானம், பதிமூணு வருஷம் காடு, அப்புறம் மறைஞ்சு வாழணும், கடைசியில போர்ல சொந்தக்காரங்களையே கொல்லணும். இவ்ளோ கஷ்டத்துலயும் அவங்க சின்ன சின்ன தவறுகள் செஞ்சாலும் முடிஞ்ச வரைக்கும் தர்மத்தோட வழியில நிக்க ட்ரை பண்ணாங்க. குறிப்பா யுதிஷ்டிரர் தர்மத்துக்காக எவ்வளவு சோதனைகளை சந்திச்சாரு. இது வந்து துன்பங்கிற உரைக்கல்ல அவங்களோட தரத்தை ஓரளவுக்கு காட்டுச்சு.
அப்போ கௌரவர்கள் சைடுல?
கௌரவர்கள், குறிப்பா துரியோதனன், பெரும்பாலும் நல்ல சூழ்நிலையில தான் இருந்தாங்க. பவர், பணம், படைபலம் எல்லாம் அவங்க கிட்ட இருந்துச்சு. ஆனா அந்த இன்பமும் அதிகாரமும் அவங்கள எப்படி மாத்துச்சு? பொறாம, அகங்காரம், அதர்மம், இந்த குணங்கள் தான் அவங்க கிட்ட ஜாஸ்தியாச்சு.
ம்.
அப்போ இன்பம், அதிகாரம்ங்கிற உரைக்கல் அவங்களோட தரம் சரியில்லைங்கிறத வெளிப்படுத்துச்சு. பீஷ்மர், துரோணர் மாதிரி பெரியவங்க கூட சூழ்நிலை காரணமா அதர்மம் பக்கம் ரிக்க வேண்டியதா போச்சு. இது அவங்களோட தர்ம சங்கடத்தையும் அந்தந்த சூழ்நிலையில அவங்க எடுத்த நிலைப்பாட்டையும் காட்டுச்சு. ஆக மகாபாரதம் முழுக்க பாத்தீங்கன்னா கேரக்டர்ஸ் ஃபேஸ் பண்ற ஒவ்வொரு இன்பமும் துன்பமும் அவங்களோட உண்மையான குணத்தை, அவங்களோட குவாலிட்டிய உரசி பாக்குற உரைக்கல்லா தான் வேலை செய்யுது. இந்த கருத்து ஒரு பழமையான இதிகாசத்துல இருந்து வருதுன்னு சொல்றது வந்து இது ஏதோ புதுசா கண்டுபிடிச்ச விஷயம் இல்ல. இது காலம் காலமா மனுஷ அனுபவத்துல இருக்கிற ஒரு உண்மைன்னு காட்டுது. அதனால அதோட மதிப்பும் கலாச்சார முக்கியத்துவமும் அதிகமாகுது.
அருமையான கனெக்ஷன். மகாபாரத பின்னணியில பார்க்கும்போது இந்த சிந்தனை இன்னும் ஆழமா புரியுது. அப்போ இந்த மொத்த உரையாடலோட சாராம்சம் என்ன? சுருக்கமா சொல்லணும்னா, நாம தினமும் சந்திக்கிற ஒவ்வொரு சின்ன விஷயம், பெரிய விஷயம் எல்லாமே நம்மள அறியாமலேயே நம்மள எடை போடுற ஒரு உரைகல். இந்த உலகமே ஒரு ட்ரைனிங் ஸ்கூல். இன்பமும் துன்பமும் அதுல வர்ற பாடங்கள். இதுல பாஸ் பண்றதுனா ரெண்டையும் பேலன்ஸ்டா ஹேண்டில் பண்றது தான். அதுதான் உயர்ந்த தரம். இயற்கையோட சவால்களும் நம்ம மன உறுதியை டெஸ்ட் பண்ற டூல்ஸ் தான். இதுதானே?
ஆமா, இதுதான் மையக் கருத்து. இப்போ இது உங்களுக்கும் எனக்கும் கேக்குறவங்களுக்கும் எப்படி ரெலவென்ட், அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது வெறும் தியரி இல்ல. உங்க டெய்லி லைஃப்ல இது எப்படி அப்ளை ஆகுது? உங்க ஆபீஸ்ல ஒரு பெரிய சக்சஸ் கிடைக்கும் போது, ப்ரொமோஷன் வரும்போது, இல்ல மத்தவங்க உங்களை பாராட்டும் போது உங்க மைண்ட் செட் எப்படி இருக்கு? நீங்க ஹம்பிளா நன்றியோட இருக்கீங்களா, இல்ல கொஞ்சம் கர்வம் தலை தூக்குதா?
ம்.
அதே மாதிரி ஒரு செட்பேக் வரும்போது, நீங்க எதிர்பார்த்தது நடக்காத மோ- போது, இல்ல யாராச்சும் உங்களை ரொம்ப ஹார்ஷா கிரிட்டிசைஸ் பண்ணும்போது உங்க ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் என்னவா இருக்கு? நீங்க உடைஞ்சு போறீங்களா, கோவப்படுறீங்களா, இல்ல கொஞ்சம் நிதானமா சிச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த ஸ்டெப் என்னன்னு யோசிக்கிறீங்களா?
இந்த கேள்விகள்ல நம்மள நாமளே பார்க்க வைக்குது.
நிச்சயமா. உங்க லைஃப்ல ரீசெண்டா நடந்த ஒரு நல்ல விஷயத்தையும் ஒரு கஷ்டமான விஷயத்தையும் நினைச்சு பாருங்க. அந்த ரெண்டுலயும் நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க, எப்படி நடந்துக்கிட்டீங்க? உங்க ரியாக்ஷன்ஸ் உங்க மென்டல் பேலன்ஸ் பத்தி என்ன சொல்லுது? இந்த உரைக்கல்ங்கிற கான்செப்ட ஒரு கண்ணாடி மாதிரி யூஸ் பண்ணி உங்க ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்னன்னு நீங்களே கண்டுபிடிக்கலாம். நான் சந்தோஷத்துல ரொம்ப மிதக்கறனா, கஷ்டத்துல ரொம்ப மூழ்கி போறேனா, எப்படி என் மன சமநிலைய இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது? இந்த மாதிரி கேள்விகளை உங்களுக்கு நீங்களே நேர்மையா கேட்டுக்கலாம். இந்த பழைய ஞானத்தை ஏதோ புக்ல படிச்சதோட விட்டுறாம உங்க டெய்லி எக்ஸ்பீரியன்ஸுக்கு அப்ளை பண்ணி பார்த்து உங்களை நீங்களே இன்னும் டீப்பா புரிஞ்சுக்கவும் இன்னும் கொஞ்சம் வளரவும் இது ஒரு கருவியா யூஸ் ஆகும்.
ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. இந்த ஆழமான சிந்தனைய எங்க கூட சேர்ந்து அலசுனதுக்கு ரொம்ப நன்றி. இது கண்டிப்பா நம்ம அன்றாட நிகழ்வுகளை பார்க்கிற விதத்தை மாத்தும்னு நினைக்கிறேன்.
சந்தோஷம். கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
இந்த உரைகல் சோதனைன்னு நாம பேசணும் இல்லையா? அதாவது வாழ்க்கையில வர இன்ப துன்பங்கள், அத நாம வெறும் தவிர்க்க முடியாத தாங்கிக்க வேண்டிய ஒரு விஷயமா, ஒரு ரியாக்ஷனா மட்டும் பார்க்கணுமா? இல்லனா அதை நம்மளோட உள்ளார்ந்த வளர்ச்சிக்கான நாமளே பயன்படுத்திக்க கூடிய ஒரு வாய்ப்பா, ஒரு ஆக்டிவ் ஆப்பர்ச்சுனிட்டியா பார்க்கணுமா?
ம் இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி.
அதாவது ஒரு சவால் வரும்போது ஐயோ எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு சும்மா வருத்தப்பட்டு ரியாக்ட் பண்றதோட நிறுத்திடணுமா? இல்ல சரி, இந்த அனுபவம் எனக்கு என்ன கத்து கொடுக்க வந்திருக்கு, இதுல நான் கவனிக்க வேண்டிய பாடம் என்ன, இதுல இருந்து நான் எப்படி ஒரு பெட்டர் இன்னும் மெச்சோர்டான மனுஷனா மாற முடியும் அப்படின்னு யோசிச்சு அதை நம்ம செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்க்கு ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனா பார்க்கலாமா? இது பத்தி நீங்க தொடர்ந்து யோசிக்கலாம்.